இன்று பலத்த காற்றின் காரணமாக தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. வானிலை அறிக்கையில் இன்று பலத்த காற்று வீசும் என்று முன்னெச்சரிக்கை விடப்பட்டது. இதன் காரணமாக தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை.
கடலுக்கு அருகில் உள்ள ரோட்டில் வந்து ரொம்ப காற்று வீசுது. இதனால் டூ வீலர் அண்டு சைக்கிள் எல்லாம் ஓட்டுறதுக்கு மொ மிகவும் சிரமமாக இருக்குது. இந்த ஒரு வாரத்திற்கு புயல் காற்று அதிகம் இருக்குன்னு வானிலை அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. இதனால் நிறையா போட்டுங்க வந்து கடலுக்கு செல்லவில்லை. மீனோட விலையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஒரு வாரம் தவிர்த்து அடுத்த வாரம் நீங்கள் மீ கடலுக்கு சென்று மீன் வாங்கலாம். மீனோட வடிவ விலை வந்து கொஞ்சம் மலிவாக இருக்கும்.
இப்போ லொக்கேஷன் பார்த்தியா இல்லையா?
இப்போவும் தெரியல தான் சொன்னா.